வணக்கம். இன்று உங்களுக்கான பரிசில் கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்னும் வரிகளின் பொருத்தமான விளக்கம். தொடர்ந்து இது போன்ற பரிசிலுக்கு பரிசில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரு நாள் முழுக்க என் மனதிற்கு இனியாளுடன் கூடியிருந்தாலும் தேன்மொழியாள் பகர்ந்த வார்த்தை கூட எனக்கு மறந்துவிடும். ஆனால் உரையின் இடையில் தேன்மொழியாள் கொடுத்த முத்தம் மட்டும் என் அனுமதியும் கேட்காமல் எனக்கும் தெரியாமல் அகத்தில் புகுந்து புறத்தில் தாழிட்டு கொள்ளும். அதுபோலவே என்னதான் இலக்கியம் என்றாலே இன்பம்தான் என்றாலும், அதிலும் தமிழ் இலக்கியம் என்றால் தனக்கு நிகரில்லாத தேன் போன்ற இனிமை தரவல்லது என்றாலும், சில செய்யுள்கள், குறிப்பாக சில வரிகள் நம் நெஞ்சில் நீங்கா இடம் பெற்று விடுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு வரிதான் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்னும் வரிகள். இதன் பொருள் எல்லா ஊரும் எம் ஊர், எல்லா மக்களும் எம் உறவினரே என்பதுதான் என்று பலரும், இல்லை எல்லோரும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். செய்யுளை முழுமையாக படித்து அதன் உட்பொருளை கணியன் பூங்குன்றனாரின் இடத்தில் இருந்து உணர்ந்து கொள்ளும் வரை நானும் உங்களைப் போலவே நம்பியிருந்தேன். அப்படியானால் உங்கள் நம்பிக்கை தவறா? தவறு என்று கூறுவதை விட கணியன் பூங்குன்றனார் நினைத்தது அதுவன்று என்று கூறுவது பொருத்தமானதாக இருக்கும். அது எப்படி? மிக பெரும் மேதைகள், அரசியல்வாதிகள், பெரும் பிரபலங்கள் மேற்கோள் காட்டி தமிழை தெரியாதவர்கள் கூட இவ்வரிகளை கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று கூறினால் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே இல்லாத வரிகளை மிக பெரும் தமிழறிஞர்களும் மொழி ஆய்வாளர்களும் இப்பொருளையே ஏற்று போற்றும் பொழுது தவறு, அதில் சிக்கல் உள்ளது என்று கூறலாம் என்று நீங்கள் வினவலாம். வினவித்தான் ஆக வேண்டும். சரியான வினவல்தான். அவ்வினாவிற்கான விடையினை இப்பொழுது காண்போம். ஒரு சிறந்த திரைப்படத்தின் முதல் காட்சியை மட்டும் வைத்து அத்திரைப்படத்தின் கதை இதைத்தான் கூறுகிறது என்று அறுதியிட்டு கூறுவது சிக்கலை ஏற்படுத்தும். அதுபோல முழு செய்யுளையும் முழுமையாக படித்து அதன் உட்பொருளை உணர்ந்து வாழ்க்கையுடன் தொடர்பு படுத்தி பின்பு ஒவ்வொரு வரிகளையும் ஆராய்ந்தால்தான் கவிஞரின் இடத்திலிருந்து அவர் எதனை மனதில் வைத்து அவ்வரிகளை பயன்படுத்தினார் என்பதை நாம் சரியாக உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வகையில் முழு செய்யுளின் பொருளையும் இப்பொழுது காண்போம். யாதும் ஊரே யாவரும் கேளிர், இது தனியாக இருக்கட்டும். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. ஒரு விடயத்தை மேற்கொள்ளும் பொழுது அவ்விடயத்தினால் விளையும் நன்மை உங்களுக்கு எந்த அளவிற்கு சொந்தமோ அதை போலவே அதனால் விளையும் துன்பமும் உங்களுக்குத்தான் சொந்தம். நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன. துன்பத்திற்கும் அத்துன்பத்திலிருந்து மீளுவதற்கும் நீங்களே பொறுப்பு. அதாவது நீங்கள் விழாமல் யாரோ ஒருவர் தாங்கலாம், ஆனால் எழுவது உங்கள் பொறுப்பு. சாதலும் புதுவது அன்றே.
ஏதோ உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மட்டும்தான் இறந்து போகிறார்கள் என்று எண்ண வேண்டாம். இறப்பு என்பது பன்னெடும் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் நடக்கப் போகிறது. ஆக இறப்பு என்பது புதியது கிடையாது. வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே. நான் நினைத்ததெல்லாம் நடந்து விடுகிறது என்று மகிழ்ச்சியில் தலைகால் புரியாமல் நான் ஆடுவதே கிடையாது. முனிவின் இன்னாதென்றலும் இலமே. அதுபோல நினைத்தது நடக்காவிட்டால் அதற்காக வருந்தி வாழ்க்கை என்பதே இப்படித்தான் என்று வெறுத்து ஒதுக்குவதும் இல்லை. மின்னொடு வானம் தன் துளி தலையானது. மின்னலுடன் கூடிய வானம் குளிர்ந்த துளிகளுடன் பூமிக்கு வந்து கல் பொருதி இறங்கும் மல்லர் பேர் யாற்று. அம்மழைத்துளிகளானது தம்முடைய வழியிலே கற்களையெல்லாம் புரட்டிக்கொண்டு ஒன்று சேர்ந்து மிக பெரிய ஆறாக பாய்கிறது. நீர்வழிப்படும் புனை போல் அப்பெரிய ஆற்றின் வழியே செல்லும் ஒரு தெப்பத்தைப் போல ஆருயிர் முறை வழிப்படும். ஆற்றின் வழியிலே செல்லும் தெப்பத்தைப் போலவே நானும் என்னுடைய உயிரும் வாழ்க்கையின் ஓட்டத்திற்கு ஏற்றாற் போல முடிவுகளை எடுத்து முறையாகச் செல்கிறது. ஒரு சிறு தெப்பத்தினால் எவ்வாறு ஆற்றின் வழியினை மாற்ற இயலாதோ, நானும் ஒரு தனி மனிதனான என்னால் என்னை சுற்றி நடப்பவைகளையோ சுற்றி இருப்பவர்களையோ மாற்ற இயலாது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மேற்கூறியவற்றை எல்லாம் அறிஞர்களின் அறிவுரை மூலம் நான் அறிந்து கொண்டேன். ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. ஆதலால் என்னை விட அறிவிலும் பொருளிலும் மிகவும் உயர்ந்தவர்களைக் கண்டு வியந்து அவர்களின் காலடியில் நான் விழுவதும் இல்லை, இவ்விரண்டும் இல்லாத சிறியவர்களைக் கண்டு நான் இகழ்வதும் இல்லை. ஆக மொத்தத்தில் கணியன் பூங்குன்றனார் ஒருவனுக்கு, ஒரு தனி மனிதனுக்கு தன்னுடைய வாழ்க்கையை பற்றிய புரிதலை ஏற்படுத்த முனைகிறார். வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் கலந்ததுதான், எல்லாவற்றையும் நம்மால் மாற்றிவிட முடியாது என்பதையும் அவர் உணர்த்த முனைகிறார். இப்போது முதல் வரிக்கு வருவோம். யாதும் ஊரே யாவரும் கேளிர். ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையை பற்றி கூறும் செய்யுள் எவ்வாறு எல்லா ஊரும் என் ஊர்தான், எல்லா மக்களும் என் உடன் பிறந்தவர்கள்தான் என்று பொது உடைமை கருத்தை தெரிவிக்க முடியும்? அப்படி கூறினால் முதல் வரிக்கும் ஏனைய வரிகளுக்கும் இடையே பொருள் வேறுபாடே மிக தெளிவாக தெரிகிறதே. அப்படியானால் இதனுடைய உண்மை பொருள் என்னவாக இருக்க முடியும்? பொதுவாகவே நமக்கு ஒரு பழக்கம் உண்டு. நமக்கு ஏதேனும் ஒரு துன்பம் வரும் பொழுது, பக்கத்து வீட்டுக்காரர் சுகமாகத்தானே இருக்கிறார், என்னுடைய உறவினர்கள் எல்லோரும் மிகவும் உற்சாகமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றனர், எனக்கு மட்டும்தான் இப்படி ஆகிறது என்று எல்லோருமே கூறியிருப்போம். அதுபோல என்னுடைய நாடுதான் கெட்டுவிட்டது, மற்ற நாடுகளெல்லாம் மிகவும் சிறப்பாக உள்ளன என்று நம்முடைய நாட்டையே நாம் குற்றம் குறை கூறியிருப்போம்.
இதனை நன்கு உணர்ந்த கணியன் பூங்குன்றனார்தான், அட மனிதா, உனக்கு என்னென்ன காரணங்களுக்காக இன்பம் துன்பம் வருகின்றதோ அதுபோலவே மற்ற ஊரை சார்ந்த மக்களுக்கும். உன்னுடைய நாட்டில் நிலவளம் நீர்வளம் சரியாக இருந்தால் உணவு பஞ்சம் வராது, அதுபோலவே மற்ற நாட்டிற்கும். உன் நாட்டில் தலைவன் சரியாக இருந்தால் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பர், அதுபோலவே மற்ற நாட்டிற்கும். ஆகையால் யாதும் ஊரே யாவரும் கேளிர், எல்லா ஊரிலும் மக்கள் ஒரே போலத்தான் இருப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கை எப்படியோ அப்படியே அவர்களுடைய வாழ்க்கையும். நீ வேண்டுமானால் மற்றவரை கூப்பிட்டு ஒரு மணி நேரம் உரையாடிப்பார், நாம் எவ்வளவோ பெறவாயில்லை என்று உனக்கு என்ன தோன்றிவிடும். ஆக மொத்தத்தில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்றால் எல்லா ஊரும் ஒரே ஊர்தான், எல்லா மக்களும் ஒரே போலத்தான் என்பதே. அப்படியானால் எல்லா ஊரும் என் ஊர்தான், எல்லா மக்களும் என் மக்கள்தான் என்று கூறுவது தவறா என்று கேட்கலாம். தவறு என்று கூற முடியாது. ஆனால் கணியன் பூங்குன்றனார் அவர்கள் புறநானூற்றின் நூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது பாடலிலே இக்கருத்தை முன்வைத்துத்தான் செய்யுளை இயற்றியுள்ளார் என்பதில்தான் சொற்குற்றமல்ல, பொருள் குற்றம் எட்டுகிறது. என்னுடைய கருத்திற்கான எதிர்கருத்துக்களையும் எதிர்ப்பதிவுகளையும் நான் மனமாற வரவேற்கிறேன். இக்காணொலியினை பலருக்கும் பகிர்ந்து உங்களுக்கு பகிர்ந்த எனக்கும் உங்களால் பகிரப்பட்டவருக்கும் நன்மையை செய்யுங்கள். அடுத்த காணொலியில் மற்றொரு பரிசிலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.